வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, நாங்கள் Kulasai Mutharamman கோவிலுக்கு போகிற வீடியோ தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஆல்ரெடி நாங்கள் வந்து திருச்செந்தூருக்கு போகிற வீடியோ ஷேர் பண்ணியிருக்கிறேன். அந்த வீடியோ வந்து நீங்கள் பார்க்கலன்னா நம்ம சேனலில் போட்டிருக்கேன், பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலியிலேருந்து நாங்கள் ட்ரெயினில் திருச்செந்தூர் வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து பஸ்ஸு பிடிச்சி நாங்கள் வந்து Kulasai Mutharamman கோவிலுக்கு போயிட்டுருக்கோம். மகளிர் டிக்கெட் ஃப்ரீ அப்படிங்கிறதுனால மகளிருக்கு ப டிக்கெட் எடுத்தாச்சு. பஸ்லேயுமே கொஞ்சம் கூட்டமாக இருந்துச்சு, நிறைய பேர் நின்றுட்டே வர மாதிரி வந்து வந்திருந்தாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் கோவிலுக்கு போயிட்டு நான் உங்களுக்கு காமிக்கேன். இப்போ நாங்கள் கோவிலுக்கு வந்தாச்சு. இங்கேயே கடற்கரையெல்லாம் இருக்குது, குளிச்சுக்கலாம். கோவில்லேருந்து கொஞ்சம் தூரம் தான் இருக்குது கடற்கரை. கோவிலில் வந்து வேலைப்பாடுகள் நடந்துகிட்ருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பக்கம்லாம் பாருங்கள், சைடில் கட்டிடம் கட்டியிருக்காங்க. தசரா ஆரம்பிச்சிருச்சுன்னா இந்த பக்கம்லாம் கூட்டமாக இருக்கும், பயங்கர கூட்டமாக இருக்கும் கோவிலில். நாங்கள் தசராக்கு முன்னாடியே சாமி கும்பிடலான்னு வந்தோம். போகிற வழியிலலாம் பார்த்தீங்கன்னா கருப்பட்டி மிட்டாய், கருப்பட்டி எல்லாமே விற்றுட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து பனங்கருப்பட்டி பனங்கற்கண்டுலாம் விற்றாங்க, நல்லா இருந்துச்சு சாப்பிட்றதுக்கே. அது நான் வந்து அப்புறமா நான் உங்களுக்கு காமிக்க வரும்போது. போகிற வழியில் சைட்லலாம் பூ கட்டி வச்சுருந்தாங்க, நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கே. ஆனால் நான் வந்து வீடியோ எடுக்க முடியல. இந்த கட்டிடங்கள் என்ன கட்டிடங்கள் கட்டுறாங்க அப்படிங்கிறது தெரில, தெரிஞ்சிருந்தால் உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன். இப்போ நாங்கள் கோவிலுக்குள்ளே போயிட்டுருக்கோம். இந்த வருஷம் தசராக்கு மாலை யாரெல்லாம் போடுறீங்க, என்ன வேஷம் போடுறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வருஷம் மாலை போட்டிருக்கேன். இன்னும் ஒரு வருஷம் மாலை போட வேண்டியது இருக்குது, போடணும். நீங்கள் மாலை போடுறவங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி மாலை போடுறவங்க எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த மாதிரியான விரதம் இருப்பீங்க, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்ன வேஷம் போடுவீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நாங்கள் வந்து கோவிலில் வந்து லைனில் தான் போனோம். அதனால் வரிசையில் போய் அப்படியே சாமி கும்பிடலான்னு போயிட்டுருக்கோம். கொஞ்சம் கூட்டமாக தான் இருக்குது கோவிலில். ஆனால் வந்து சாமி கும்பிட்டுட்டு டக்கு டக்குன்னு வெளியே வந்துருந்தாங்க. பாருங்கள், லைன் அங்கே நிற்கி அங்கே தான் இப்போ போகிறோம். நாங்கள் போய் இப்போ ரெண்டு வாரங்கிட்ட இருக்கோம் கோயிலுக்கு போய். வீடியோ போட தான் ரொம்ப லேட் ஆகிட்டு, ஏன்னா வாய்ஸ் கொடுத்து எடிட் பண்ணி போட தான் லேட் ஆகிட்டு. இல்லைன்னா நான் சீக்கிரமே போட்டிருப்பேன். கொஞ்சம் வேலைகள்லாம் இருந்ததுனால தான் போடவே முடியல.
பார்த்தீங்களா எவ்வளோ கூட்டம் நிற்கின்னு. ஏன்னா தசராக்கெல்லாம் வந்தோம்னா இங்கே சாமியே கும்பிட முடியாது, ரொம்ப கூட்டமாகவும் இருக்கும். இப்போ வந்து நாங்கள் நல்லா சாமி கும்பிட்டோம். தரிசனமும் நல்லா கிடச்சிச்சு. கூட்டம் ஓரளவுக்கு கம்மியாக தான் இருந்துச்சு. இப்போ நான் கோயில்கிட்ட போயிட்டு நான் உங்களுக்கு வீடியோ காமிக்கேன். இப்போ பாருங்கள், கோயில் முன்வாசல் வந்துட்டோம். பார்த்தீங்களா? இவ்வளோதான் வீடியோவே எடுக்க முடியும், இதுக்கு மேலே வீடியோ எடுக்க முடியாது. அங்கே கேமரா அலோடு கிடையாதுன்னு போர்டு போட்டிருக்காங்க. இப்போ பாருங்கள், நான் காமிக்கேன் உங்களுக்கு. சாமி தரிசனம் இங்கேருந்தே பார்த்துக்க வேண்டியதான் என்னுடைய வீடியோவில். இங்கே பாருங்கள், கேமரா இதுக்கு மேலே அலோடு கிடையாது. அதனால் நான் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நான் வீடியோ காமிக்கேன். இப்போ சாமி கும்பிட்டாச்சு, வெளியில் வந்துட்டோம். வந்து கோவில் வந்து சுற்றி வளம் வந்துட்டுருக்கோம். இப்போ நான் காமிக்கிறது வந்து கோவிலுக்கு பின்னாடி நிறைய கடைகள்லாம் இருக்குது. இன்னும் கொஞ்சம் தூரம் அந்த கோவிலுக்கு பின்னாடி அந்த பக்கம்லாம் போனோம்னா கடற்கரையெல்லாம் இருக்குது. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்தில் அந்த கடற்கரைக்கு போயிடலாம். அது வந்து நான் தசரா டைம்லலாம் ரொம்ப நல்லா இருக்கும். அங்கே தசரா டைம்லலாம் பார்த்தீங்கன்னா கூட்டம் அலை மோதும். அந்த கடற்கரையே பார்க்கறதுக்கு அவ்வளோ இதாக இருக்கும். கண் க கண்ணுக்கு எட்டின தூரம் பூரா மக்கள் கூட்டம் தான் இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும் தசரா. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டைம் தசராக்கு வந்திருக்கேன். மாலை போடுறதுக்கு முன்னாடி ஒரு டைம், மாலை போட்டதுக்கப்புறம் ஒரு டைம் வந்திருக்கேன். அதுக்கப்புறம் கொரோனா வந்ததுனால நான் வந்து தசராக்கு வரவே இல்லை. இனி மாலை போட்டால் அந்த கோயிலுக்கு வரணும். மூணாவது மாலை போடும்போது கோயிலுக்கு வந்து சா இங்கே தான் வந்து தசராக்கு வந்து சாமி கும்பிட்டுட்டு மாலை கழட்டணும். வெளியில் வந்து இந்த கருப்பட்டி கருப்பட்டி மிட்டாயெல்லாம் வச்சுருந்தாங்கன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. இந்த அண்ணன் க கோவில் வாசல் முன்னாடி ஒரு அண்ணன் கடை வச்சுருக்காங்க. அவங்ககிட்ட வந்து ஒரிஜினல் கருப்பட்டி கிடைக்கும், ரொம்ப நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. என் தம்பி வந்து இவங்ககிட்ட சொல்லி வச்சுருந்து வாங்கி கொடுத்தாங்க. அதனால எனக்கு தெரியும் கோவில் முன்னாடி தான் வச்சுருக்காங்க. இவங்க வந்து வெள்ளி செவ்வாழை வந்து கடை போடுவாங்களாம். அவங்கக்கிட்ட வந்து கருப்பட்டி வாங்கிட்டு அதுக்கப்புறம் என் தம்பி கடை வச்சுருக்காங்கன்னு சொன்ன பாருங்க. அங்கே வந்து கரும்பு ஜூஸ் குடிச்சிட்ருக்கோம் எல்லாருமே. வந்தீங்கன்னா இங்கே வந்து கரும்பு ஜூஸ் குடிங்க. அப்புறம் வந்து அந்த அண்ணன்கிட்டையும் கருப்பட்டி வே வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க.
கருப்பட்டிலாம் சாப்பிட்டு பார்த்தோம், நல்லா இருந்துச்சு.
அப்புறம் நாங்கள் வந்து திருச்செந்தூர் கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.